விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி 31. சத்வசீல காற்படிகன் கதை. விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க மரத்தில் இருந்து வேதாளத்தை பிடித்து கொண்டு வருகையில் அது மறுபடியும் ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தது. கிழக்கு கடற்கரையிலே தாம்பரலித்தி என்ற பட்டணம் உண்டு. அதற்கு பாமாபுரம் என்ற பெயரும் வழங்கி வந்தது. அந்த நகரத்திலே சண்டசிம்ஹன் என்ற அரசன் நீதி வழுவாமல் அரசு செலுத்தி வந்தான். ஒரு சமயம் சத்வசீலன் என்ற சத்திரியன் ஒருவன் அவ்வரசனுடைய அரண்மனையின் ஆச்சார வாசலை அடைந்தான். அங்கே அவன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அரசன் சமூகத்திலே மற்றுஞ்சில சத்திரியர்களுடன் ஏழ்மையால் கந்தலான ஓர் ஆடை துண்டை கிழித்து எறிந்தான். இவ்விதம் அவன் அந்த அரசனுடைய காட்படிகனான பரிவாரங்களுள் ஒருவனாக ஆகிவிட்டான். காட்படிகனாக உள்ளவன் ஊதியம் ஏதும் பெறக்கூடாது. அவன் சேவகத்தை மெச்சி அரசன் அளிக்கும் பதவியையே ஏற்கலாம். நீண்ட காலம் அவன் தொடர்ந்து அரசனிடம் விசுவாசமாக ஊழியம் செய்து வந்தான். ஆயினும் அதற்காக ஊதியம் ஒன்றும் அவன் பெறவில்லை. அரச குலத்தில் பிறந்திருந்தும் நான் ஏன் இப்படி பரம தரித்திரியனாக இருக்கிறேன்? பரம ஏழையாக இருந்தும் ஆண்டவன் ஏன் எனக்கு அதிகமான ஆசாபாசங்களை அளித்திருக்க வேண்டும்? இவ்வரசனிடம் நான் மிகுந்த விசுவாசத்துடனும் ஸ்ரத்தையுடனும் உழைத்து வருகிறேன். ஆயினும் இது வரையில் அரசனுடைய கடைக்கண் பார்வை என் மீது விழவில்லை. நீண்ட காலமாகவே நான் பசியால் வாடுகிறேன். என்னுடன் வந்தவர்களும் வெந்துயரால் அல்லல் படுகிறார்கள். இவ்விதம் அவன் தனக்குள்ளே சிந்தித்தான். இப்படி சத்வசீலன் சிந்தித்து வரும்போது ஒரு நாள் பாராளும் பார்த்திபன் வேட்டைக்கு கிளம்பினான். கொடிய விலங்குகள் வாழும் கானகத்துக்கு சதுரங்க சேனைகளும் பரிவாரங்களும் புடைசூழ மகாராஜன் சென்றபோது சத்வசீல காட்படிகனோ தன் கையில் ஒரு பிரம்பை பிடித்து கொண்டு அரசன் முன்னால் ஓடினான். சிறிது நேரம் வேட்டையாடிய பிறகு புதரில் இருந்து தப்பிய ஒரு காட்டுப்பன்றியை துரத்தி கொண்டு மன்னவன் வெகு தூரம் சென்று வேறு ஒரு வனாந்தரத்தை அடைந்தான். அரசனால் காட்டுப்பன்றியை பிடிக்க முடியவில்லை. அது தப்பி ஓடிவிட்டது. வழி தெரியாமல் அரசன் களைத்து போய் நின்று விட்டான். உடன் வந்த பரிவாரத்தார் அனைவரும் பின்தங்கி விட்டனர். வேகமாக செல்லக்கூடிய குதிரை மீது மன்னன் சவாரி செய்து வந்தும் காட்படிகன் மட்டும் பசியும் தாகமும் வருத்த தன் உயிரையும் லட்சியம் செய்யாமல் அரசனுடன் ஓடி வந்திருந்தான். இவ்விதம் அவன் மட்டும் மிகுந்த கஷ்டங்களுக்கிடையிலும் தன்னை தொடர்ந்து வந்ததை கண்ட அரசன் அவனை நோக்கி, நாம் வந்த வழி தெரியுமா என்று கேட்டான். தெரியும், ஆயினும் இப்போது சூரியன் உச்சிக்கு வந்து வெயில் கொளுத்துகிறது. ஆகவே தாங்கள் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறிய பிறகு கிளம்பலாம் என்று சத்வசீல காட்படிகன் தெரிவித்தான். உடனே அரசன் அவனை நோக்கி, அப்படியானால் எங்கேயாவது சமீபத்தில் தண்ணீர் அகப்படுமா பார் என்றான். அப்படியே என்று சொல்லிவிட்டு காட்படிகன் பக்கத்தில் இருந்து மரத்தின் மீது ஏறி நாற்புறமும் சுற்றி பார்த்தான். சமீபத்திலே ஓர் ஆறு ஓடுவதை கண்டு மரத்தில் இருந்து கீழிறங்கி அரசனை அங்கே அழைத்துச் சென்றான் காட்படிகன். பாராளும் வேந்தன் நீராடிய பிறகு பசியால் பிராணன் போகும் நிலைக்கு வந்து விட்டான். காட்படிகனுக்கும் அதே பசி மயக்கம்தான். ஆனாலும் அவன் தன் ஆடையின் ஒரு நுனியில் முடித்து வைத்திருந்த நெல்லிக்காய்களை எடுத்து அலம்பி அரசனிடம் கொடுத்தான். அவை எங்கே கிடைத்தனவென்று மன்னன் கேட்கும் போது அவன், சென்ற 10 வருட காலமாக மனதை குளிரச் செய்து திருப்தி செய்விக்க நான் பசிக்கு இந்த காய்களை மட்டும் தின்று குடும்பத்திலே உழலும் துறவியாக வாழ்ந்து வருகிறேன் என்று தெரிவித்தான். இதை கேட்டதும் அரசன் மனம் இறங்கியது. அவனுக்கு அவமானமாகவும் போய்விட்டது. தங்கள் ஊழியர்களில் யார் யார் சௌகரியமாக இருக்கிறார்கள், யார் யார் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை அறியாத மன்னர்களும் இந்த நிலையை மன்னர்களுக்கு எடுத்து கூறாத மந்திரிமார்களும் மகா பாவிகள் என்று தனக்குத்தானே மன்னன் கூறிக்கொண்டான். பிறகு காட்படிகன் குதிரைக்கு சேணமிட்டு தயாரிக்க அரசன் அதன் மீது ஏறி தன் நகரத்துக்கு கிளம்பினான். வழியிலே சேனையும் வந்து சேர்ந்து கொள்ள அவர்கள் கடைசியாக தலைநகரம் திரும்பினார்கள். அங்கே காட்படிகனுடைய ராஜபக்தியையும் விசுவாசத்தையும் ராஜன் பலபடியாக எடுத்துரைத்து புகழ்ந்தான். காட்படிகனுக்கு ஏராளமான செல்வத்தையும் பிரதேசங்களையும் சன்மானமாக அளித்தான். அப்போதும் அவனுடைய தகுதிக்கு ஏற்ப அளித்ததாக அரசனுக்கு திருப்தி உண்டாகவில்லை. சத்வசீலனும் காட்படிக பதவியை விட்டொழித்து தன்னிலைக்கு தக்கபடி பிரமுகராக வாழ்ந்து வந்தான். அது முதல் அவன் சண்ட சிம்ஹ மகாராஜனோடு கூடவே இருந்து வந்தான். ஒரு நாள் மன்னன் தனக்கு இலங்கையரசன் குமாரியை மணம் முடித்து வருமாறு சத்வசீலனை அனுப்பி வைத்தான். அவனும் தன் குலதெய்வங்களை பிரார்த்தித்து கொண்டு மணம் முடிப்பதற்காக புவி மன்னன் அனுப்பி வைத்த புரோகிதர்களுடன் கப்பலில் கிளம்பினான். பாதி வழி போனதும் சூறாவளி கிளம்பியது. கடலுக்கும் ஆகாயத்துக்கும் ஒன்றாக தங்கத்தாலான அந்த கொடிய காற்றிலே அலையுண்டு பலவிதமான வர்ணங்களை வாரி வீசியது. அதே சமயம் திடீரென்று வானத்திலே எங்கிருந்தோ மேகக்கூட்டம் தோன்றி சூறாவளி காற்றாக அடித்து பெருமழை பெய்தது. ஏதோ ஒரு சக்தியினால் அந்த கப்பலானது காற்றாலும் மழையாலும் கொடிமரத்தை யடைந்து அதனோடு ஒட்டி கொண்டது. அப்பால் அந்த கொடிமரம் மெதுவாக கப்பலுடன் நீருக்குள்ளே அமிழ ஆரம்பித்தது. கப்பலில் இருந்த புரோகிதர்கள் பயத்தால் ஒடுங்கி ஆபத்தில் உதவ கூச்சலிட்டனர். அவர்கள் கூச்சலை கேட்ட சத்வசீலன் தன் மேலாடையை பறித்து கட்டிக்கொண்டு கையில் ஒரு கத்தியை ஏந்தி கடலில் குதித்தான். எதனால் கப்பல் நீருள் அமிழ்ந்து வந்ததென்பதை அறியாமல் சண்டை போட்டு அதை தடுத்து விடலாம் என்றே அவன் நினைத்தான். அவன் கடலில் குதித்த கணமே காற்றும் அலையும் சேர்ந்து கப்பலை வெகு தூரம் கடத்தி சென்று விட்டன. அதிலே இருந்த அத்தனை பேரும் கடலின் வயிற்றுக்கு இரையானார்கள். கடலில் குதித்த சத்வசீலன் தன்னை சுற்றிலும் பார்த்தபோது தான் கடலின் அடியில் உள்ள வேகமான ஒரு நீர்ச்சுழலால் இழுத்துச் செல்லப்படுவதை ஒரு மணல் திட்டின் மீது அவன் ஒதுக்கப்படுவதையும் உணர்ந்தான். அந்த மணல் திட்டு அமானுஷ்யமான ஒரு தீவாக மாறியது. கண்ணுக்கு எட்டிய வரையில் கடல் தென்படவே இல்லை. விசாலமான அந்த அமானுஷ்ய தீவிலே அழகான ஒரு நகரம் இருப்பதை சத்வசீலன் கண்டான். அந்த நகரம் பொன்னாலும் மணிகளாலும் இழைக்கப்பட்ட மாட மாளிகைகளும் நந்தவனங்களையும் தடாகங்களையும் கொண்டு ஜொலித்தது. ஆனால் மனித சஞ்சாரமே எங்கும் தட்டுப்படவில்லை. அங்கே ஒரு துர்க்கையம்மனுக்கு மேரு பர்வதம் போன்ற உயரமான கோவில் ஒன்றும் இருந்தது. அவன் போய் தேவியை வணங்கி பிரார்த்தித்துவிட்டு இது என்ன மாயம் என்று வியந்தபடியே ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தான். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் ஜெகதீஷ் ஆடியோ புக் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.